ஆமா.
தானவர்கள் ஓடினார், தவமுனிவர் ஓடினார்.
தானவர்கள் ஓடினார், தவமுனிவர் ஓடினார்.
இந்திரன் கந்தனோடு கணபதியும் ஓடினார்.
இந்திரன் கந்தனோடு கணபதி ஓடினார்.
ஆட்டுக்கிடா வாகனத்தில் அக்னி தேவன் ஓடினார்.
ஆட்டுக்கிடா வாகனத்தில் அக்னி தேவர் ஓடினார்.
அண்ணன் நல்ல வாகனத்தில் பிரம்மதேவன் ஓடினார்.
அண்ணனல்ல வாகனத்தில் பிரம்மதேவர் ஓடினார்.
நாகோ நல்ல வாகனத்தில் சனீஸ்வரன் ஓடினார்.
நாகநல்ல வாகனத்தில் சனீஸ்வரன் ஓடினார்.
எருமை கிடா வாகனத்தில் யமதர்மர் ஓடினார்.
எருமைகிடா வாகனத்தில் யமதருமன் ஓடினார்.
எல்லோரும் ஓடும் போது ஈஸ்வரன் ஓடினார்.
எல்லோரும் ஓடும் போது ஈஸ்வரன் ஓடினார்.
அப்படி என்று சொல்ல, முப்பத்து முக்கோடி தேவாதி தேவர்கள், நாற்பத்தெண்ணாயிரம் ரிஷிகள், கிம்புருவர் கிண்ணநாதர் கிரக ராஜாக்கள், கந்தன் கணபதி அத்தனை பேரும் அவரவர் வாகனத்துல ஓடுறாங்க.
ஆமா, தேவர்கள், ஆமா, சரி சரி, ஆகா,
ஏன்னா சிவபெருமான் கொடுத்த வரம் உண்மை பலிக்கும் என்று தெரியும்.
ஆ அம்மா
தெரியும். பிள்ளை மட்டும் அடிக்கல, என்ன சேர்த்து அடிக்கல, ரெண்டு
ஆ
எல்லாரையும் சேர்த்துதான் எடுக்கும்.
குரூப்பாவே சேர்த்து போடுங்க, பிள்ளைய மட்டும் எடுத்து போடக்கூடாது.
அப்படியா? கம்ப்ளைண்ட் கொடுத்துருவாங்களா அண்ணாச்சி?
ஆ அப்படியா? சரி சரி, நல்லா எடுத்து போடுங்க. வளரும் பிள்ளை, அப்ப யார் வாங்கட்டு சமம்.
ஆகா, ஏக்கா இதோட கொஞ்சம் வளரணுமா இன்னும்?
ஆ நான் தான் வளரல, நீனாவது வளருமா?
அப்படியா? ஆ சரி, கண்டிப்பா.
ஆ வளரும். கல்யாணத்துக்கு ஒரு வளர்த்தி இருக்குதான்.
கல்யாணத்துக்கா?
ஆமா, அதனால ஒரு வளர்த்தி இருக்கு.
கல்யாணத்துக்கு வளரணுமோ?
பிள்ளைய நல்லா வளைச்சு வளைச்சு நல்லா போடுங்க தம்பி.
ஓஹோ,
ஆ பேர் வாங்கட்டு.
கல்யாணத்துக்கு எடுத்து போ.
கல்யாணத்துக்கு இல்லை, பேர் வாங்கினது நான் நல்லா வருமானத்தை வாங்கலாம். எல்லாம் சுயநலம் தான், வேற ஒன்றும் இல்லை.
அந்த
சரி, ஏன்னா சிவபெருமான் கொடுத்த வரம் உண்மை என்று எல்லாத்துக்கும் தெரியும்.
ஓஹோ,
ஆ
அப்படி என்று சொல்ல தானவர்கள் ஓடினார், தவமுனிவர் ஓடினார், அவரவர் வாகனத்தில் எல்லோரும் ஓடுறாங்க.
ஓடினார். எல்லார் வாகனத்திலயும் எல்லாரும் ஓட.
இதுல என்னன்னா, பெருச்சாளி வாகனத்துல பிள்ளையார் ஓடுறாரு.
என்னம்மா பெருச்சாலி வாகனத்துலயா?
ஆமா, மூசிக வாகனம் யாரோடது?
ஆ பிள்ளையார்.
ஆ
ஆ பிள்ளையாரோடது.
சரி,
விஞ்சை மந்திரத்தை உச்சரிக்க மறந்துட்டாரு.
சொல்ல மறந்துட்டாரு பிள்ளையாரு.
பெருச்சாளி வாகனத்துல உட்கார்ந்தாரு பத்தியா, ஜம்முன்னு இப்படி ஏறிடுச்சு.
பெருச்சாலி அந்த மேடை மாதிரி இந்த மேடை கிடையாது.
சரி
நீ என்ன குதி குதிச்சாலும் இது அதிராது.
அதானே பார்த்தேன், அங்க ஒரு ஆட்டம் வந்துச்சுங்க, ஒன்னும் ஆடலைன்னு பார்த்தேன்.
ஆடும் ஆடும்.
ஆமா, நானும் நீ கூச்சோட நானும் பார்த்தேன்.
அப்படியா நல்லா குதிக்கிட்டு நல்லா பெட்டெக்ஸ்ல பிடிக்கணும்னு நினைச்சிட்டா.
பில்டிங் ஸ்ட்ராங்கு. ஆமா,
ஆய் முதல்ல சொல்லக்கூடாது, இது பழக மேடம் இல்லைன்ட்டு எனர்ஜி வேஸ்டா போயிட்டடி.
அப்படியா?
சரி, ஆ அப்ப ஜம்முன்னு உட்கார்ந்தாரு பத்தியலா, பெருச்சாளி சப்பிட்டு உடனே பார்த்தார், சிவனையும் சக்தியும் நினைத்தார்.
இனி குதிச்சிடாத. ஆ ஆமா, சப்பி போச்சா? ஆகா, சரி சரி.
அழகை ஏறெடுத்து பார்க்கின்ற சமயம் அதுக்கு காத்து வந்து தத்தக்கா புத்தகா தத்தக்கா புத்தகான்னு ஓடுறாரு.
ஆ
யாரு?
யாரு?
விநாயகர்.
விநாயக பெருமான்.
ஆமா, இப்படி எல்லோரும் ஓடும் போது ஈஸ்வரனும் ஓடினார். இப்ப ஈஸ்வரன் உடனே தாங்குமா உலகம்?
ஆமா.
அகிலத்தை படைத்து காத்து ரட்சித்து வருகின்ற ஆதி கரைக்கிறான சிவபெருமான் ஓடுவாரா?
ஆ
வரம் கொடுத்த வல்லரக்கனை அழிப்பதற்கு ஒரு செகண்ட் போதும் சிவபெருமானுக்கு.
அம்மா
வரம் கொடுத்த நாமே அழிக்க கூடாது.
ஆமா.
இன்னைக்கு ஒரு ஆளுக்கு சாப்பாட்டை கொடுத்துட்டு கொடுத்த கையாலை நாம் அடித்தோம்னால் கொடுத்த சாப்பாட்டுக்கு பலன் இருக்குமா?
சரி, கண்டிப்பாக கிடையாதம்மா.
கிடையாது.
அதன் பலனாகவே அழிக்க பிறந்தவர் நாம் கிடையாது.
ஆகா.
அப்படி என்று சொல்லி பனிரெண்டு அம்சத்தில் ஒரு அம்சத்தை கைலாச மலையில் அமரவும் செய்தார்.
ஆமா அம்மா. சரி. ஆகா.
ஒரு அம்சத்தில் ஓடுவதை போல் பாவனை செய்தார்.
சரி சரி.
அப்ப பார்த்தான் வல்லரக்கன், ஆதிகரைக்கின்ற சிவபெருமானே, ஓ தாங்கள் வரம் கொடுத்து விட்டு அப்ப
ஆமா. ஆ.
ஆ ஓடும்
ஓடுகிறீரா, உங்களை
ஆகா.
ஓடும்.
விடுவனா
ஆ
விடவே மாட்டேன்.
அப்படி என்று சொல்லி ஓடுகிறீர் நீர் நீர் தந்தவரத்தாலே,
ஆமாம்மா. ஓடுகிறீர் நீர் நீர்
உம்மையறியாமல் நான் போவதெங்கு இல்லையே,
உம்மையறியாமல் நான் போவதெங்கு இல்லை.
ஏ மேக படலத்திலே விரைந்து ஓடினாரே,
மேக படலத்திலே விரைந்து ஓடினார்.
விடுவேனோ என்ற அரக்கன் கூட ஏகினானே,
விடுவேனோ என்ற அரக்கன் கூட ஏகினாரே.
ஏ தட்டோட்ட மாயவன் கிட்டே வரும் வேளை,
கண்டோட்ட மாயவர் கிட்டே வரும் வேளையில்
தாகமுடன் புவிதனிலே தாவியே குதித்தார்.
தாகமுடன் புவிதனிலே தாவியே குதித்தார்.
அதாவது பகவானே, ஓடுகிறீர் நீர் நீ தந்த வரத்தால உம்மை அறியாமல் நான் போவனா அப்படி என்று சொல்ல மேக படலத்திலே விரைந்து ஓடினான் சிவபெருமான்.
என்ன என்ன சுவாமி? ஆகா, போகவே மாட்டேன். சரி சரி,
பார்த்தான் வல்லரக்கன், விட்டுவேனா என்ற அரக்கன் கூட ஏகினான்.
விடவே மாட்டேன். ஆகா.
தாகமுடன் புவிதனிலே தாவியே குதித்தார் சிவபெருமான்.
சரி.
அங்கும் குதித்தான் வல்லரக்கன்.
வல்லரக்கு.
இப்ப செவ்வதலி புஷ்பத்துல சிவலிங்கமாக அமர்ந்து கொண்டார் சிவபெருமான்.
ஆ. ஆமா.
பார்த்தான் வல்லரக்கன், அங்கதானே வந்தாரு,
சரி. இதுவரைக்கும் வந்தவர் ஆளை காணுமே, தெரியவில்லையே.
எங்கே போயிருப்பாரு அப்படி என்று வல்லரக்கன் சிவபெருமானை தேடிக்கொண்டிருக்கின்றான்.
ஆமா.
பார்த்தார் சிவபெருமான், டே பாவி, நாம் கொடுத்த வரத்தை வைத்து நம்மையே அழிக்க துணிந்து விட்டான, இவனை நாம் சும்மா விடலாமா?
ஆகா, விடவே கூடாது.
இனியும் இவனை சும்மா விட்டோமானால் உலகம் தாங்குமா?
ஆனால் தாங்கவே தாங்காதம்மா.
அப்படி என்று சொல்லி இந்த அரக்கனையும் கொள்வதற்கு அரக்கனையும் கொள்வதற்கு
ஆமாம்மா. ஏ அரக்கனையோ கொள்வதற்கு,
அரிநடுமால் வர வேணும், அரிநடுமால் வர வேணும்,
அரக்கனையோ கொள்வதற்கு, அரக்கனையோ கொள்
அரக்கனையும் கொள்வதற்கு
ஏ அரிநடுமால் வர வேண்டும், அரிநடுமால் வர வேண்டும். ஆ
பாதகனை பாதகனை கொள்வதற்கு பாதகனை கொள்வதற்கு
ஓடே அந்த பாதகனை கொள்வதற்கு
பரந்தாமன் வர வேணும், பரந்தாமன் வர வேணும்,
பாதகனை கொள்வதற்கு பாதகனை
பாதகனை கொள்வதற்கு
அந்த பரந்தாமா வர வேண்டும், பரந்தாமா வர வேண்டும். ஆ
இவனையும் கொள்வதற்கு கொள்வதற்கு
ஆ கொள்வதற்கு
கார்வண்ணன் வரவேணும்,
வர வேண்டும்.
வரவேணும். பார்த்தார் சிவபெருமான், இந்த அரக்கனை கொல்ல வேண்டுமேயானால் யார் வரணும்?
என்ன யாரு சுவாமி வரணும்?
அரி நெடுமால் வரணும்.
ஆகா,
இந்த பாதகனை கொல்ல வேண்டுமேயானால் பரந்தாமன் வர வேண்டும்.
வேண்டுமே ஆனால் பரந்தாமா வர வேண்டும்.
இந்த கல்வனை கொல்ல வேண்டுமேயானால்
வேண்டுமே ஆனால்
கார் வண்ணன் அல்லவோ இங்கு வர வேணும்.
ஆமா,
அப்படி என்று மாயவனை நினைத்தார்.
சரி சரி.
மாயாஸ்ரீ கண்ணன் எங்கே பிறந்து எங்கே வளர்ந்து வருகின்றார் பாருங்கள்.
எங்கே அம்மா?
அதாவது கம்சராஜன் தங்கை தேவகி திருவயிற்றில் எட்டாவது குழந்தையாக அவதரித்து வசுதேவன் சிறையகற்றி யமுனை ஆற்றின் வழியாக ஆயர்பாடி பட்டணத்தில் அம்பலகோன் அரண்மனையில் அந்த அசோதைக்கு மகனாக அசோதைக்கு மகனாக
ஆ சரி, அவதரித்து ஆகா, ஆமாம்மா, சரி சரி, ஆமா, மகனாக
எம்பெருமாள் வளருகிறார் வளருகிறார்
ஏ அசோதைக்கு மகனாக, அசோதைக்கு மகனாக
மகனாக.
எம்பெருமான் வளருகிறான் வளருகிறான். ஏயா
கோபியர்கள் மத்தியிலே கோபாலனோ வளருகிறார். கோபியர்கள் மத்தியிலே கோபியர்
மத்தியிலே
கோபாலனோ வளருகிறார்
கோபியர்கள் மத்தியிலே, கோபியர்கள் மத்தியிலே
மத்தியிலே.
அந்த கோபாலனோ வளருகிறான்
அழகாகவே ஆயர்பாடி பட்டணத்தில் அம்பலக்கோன் அரண்மனையில்
ஆ
ஆமாம்.
அசோதைக்கு மகனாக வளர்ந்து வருகின்றார்.
சரி சரி.
கோபியர்கள் மத்தியிலே உங்கள் கோபாலனும் வளர்ந்து வருகின்றார்.
ஆமாம்மா. சரி.
ஆஹா.
இப்படியே பார்த்துட்டு காப்பி டீ ஒன்றும் கிடையாது.
ஆமா.
மீண்டும் நாளை சந்திப்போம்.
ஜூஸ் தான் வாங்கி வச்சிருக்கீங்களா? வேத்து வேத்து வந்தது பிள்ளைக்கு.
ம் ம்.
வந்த காத்தையும் நிறுத்த சொல்லிட்டியே.
யார் நான் எங்க நிறுத்த சொன்னேன்?
ஆ
நீ தான் சொன்ன வந்த உடனே உனக்கு அழகா சிலு சிலுன்னு அம்மா காத்து வந்துட்டு இருந்தா.
ஆமா, நல்லா சில்லுன்னு குளு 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 குளுன்னு இருக்கு இன்னைக்கு.
நீ என்ன சொன்ன? ஆ, இடி வரும் மழை வரும்னா.
ஓஹோ, மழை வரும்னு தான் காத்து நிப்பாட்டியாச்சோ.
ஆமா,
சரிதான்.
இப்படியாக அழகாக வளர்ந்து வருகின்றார் மாயாசிரி கண்ணன்.
சரி.
இப்போ வளர்ந்து வரும் நாளையில இப்போ வீட்டில் ஒரு சிறு குழந்தை பிறந்து வளர்ந்தால் என்னென்ன லீலைகள் செய்யுமோ அதே மாதிரி லீலைகள் செய்து வருகின்றார்.
ஆமா. ஆ ஆமா. ஓஹோ,
இப்போ ராமு, சோமு, கிட்டு இதெல்லாம் எது இதெல்லாம் யாருக்கு நண்பர்கள்?
கிட்டு சிட்டு பட்டு இது எல்லாரும் கண்ணனுக்கு.
ஆமாம், இப்போ உள்ள நண்பர்கள்லாம் நம்பவே முடியாது.
அப்படியா?
ஐயோ, தோழர்களை நம்பி போனவங்க வீடு வரவே மாட்டுக்காங்க. கே கொண்டு போட்டு வந்துறியானுல கேட்டால் யார் காரணம்னு நண்பன் தான் காரணமாக இருக்கான்.
யா. ஐயா. ஆமா.
உயிர் கொடுப்பான் நண்பன்.
ஆ.
அது அந்த காலம்.